Media media.
కలిగిన భక్తులు వెంటనే శ్రీవారి దర్శనముకు వెళ్ళవలసిందిగా పదిహేను కలిగిన భక్తులు వెంటనే శ్రీవారి దర్శనముకు వెళ్ళవలసిందిగా కోరడమైనది.
ఒకసారి అందరూ. Sir sir చెయ్యి సార్. ఒక్క నిమిషం ఉండు స్వామి, స్వామి స్వామి. ఓకే.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. வினா வெங்கடேசம் நநாதோ நநாத சதா வெங்கடேசம் ஸ்மராமி ஸ்மராமி. அரே வெங்கடேச பிரசீத பிரசீத பிரியம் வெங்கடேச பிரயச்ச பிரயச்ச. ఈనాడు ఈ ఈ దినం VaikunthaEkadashi, முக்கோடி ஏகாதசின்னு சொல்கிறாங்க. சரியாக பன்னெண்டு அஞ்சு மணிக்கு கதவு திறக்கப்பட்டு பன்னெண்டு முப்பது மணிக்கு வைகுண்ட வாசல் திறக்கப்பட்டு பூஜை செய்யப்பட்டு ரெண்டு மணிக்கு தரிசனம் பண்ணுறாங்க.
எத்தனை நாள் வரைக்கும் இந்த வைகுண்ட வாசல்?
பத்து நாள் பத்து நாள் திறந்து வச்சுருப்பாங்க. பத்து நாள் எல்லா ஊர்லேயும் திறக்கிறாங்க. அதே மாதிரி பத்து நாள் திறந்துருப்பாங்க. இருபத்தி ரெண்டு லாஸ்ட்டு, இருபத்தி ரெண்டாந்தேதி ராத்திரி மூடிடுவாங்க.
நாளைக்கு என்ன நிகழ்ச்சி?
நாளைக்கு துவாதசி, இதே மாதிரி தான் அபிஷேகம் எல்லாம் நடக்கிறது. தரிசனம் எட்டு மணிக்கு வரும்.
தங்கத்தேர்
தங்கத்தேர்.
தங்கத்தேர் ஒன்பது மணிக்கு, ஒன்பதுலேருந்து பத்து மணி தங்கத்தேர்.
ఇంకా వాళ్ళు కూడా. Sir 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 one minute sir. Sir sir one second sir chairman.
Media media.